Hi friends, welcome to J D Nice Day. இன்றைக்கி வீடியோவில் இந்த ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டை வச்சு இந்த ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த இன்க்ரீடியண்ட்டை வச்சு நம்ம ஹேர் டை ரெடி பண்ணதே இல்லை. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த இன்க்ரீடியண்ட்டை பற்றி தெரிஞ்சிருக்கும் வாய்ப்பில்லை. ஸோ இந்த ஒரு பொருள் பார்த்திங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லான இன்க்ரீடியண்ட், நரைமுடிய கருகருன்னு மாற்றும், வேர்லேருந்தே கருமையை மாற்றக்கூடியது. இந்த ஹேர் டையை நீங்கள் ரெடி பண்ணி போடும்போது இளநரை முதுநரை எல்லாமே மறைஞ்சி நல்ல கருகருன்னு மாறும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் பார்ப்பீங்க. இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு நான் முதல்ல எடுத்திருக்க இந்த ஒரு இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரியபவளம், மூசாம்பரம்னு சொல்லுவாங்க. ஸோ கரியபவளம் இது வந்து கற்றாழையிலேருந்து எடுக்கக்கூடியது. அதாவது கற்றாழையிலேருந்து நம்ம யூஸ்வலாக ஆலிவேராவில் வரும் இல்லைங்களா, எல்லோ கலரில் ஒரு லிக்விட் வரும். அந்த லிக்விட் வந்து நம்ம டேரெக்டாக ஸ்கின்ல பட்டாலும் சரி, இல்லை ஸ்கேல்பில் பட்டாலுமே அரிப்பு இருக்கும், இன்ஃபெக்ஷன் ஆகும், அலர்ஜி ஆகும். ஸோ அது கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஜெல்லெல்லாம் வெளியில் வந்த பிறகு தான் நம்ம ஆலோவேராவை யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த லிக்விடை வந்து சேகரித்து பதப்படுத்தி பயன்படுத்துறது தான் இந்த கரியபவளம். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் ஈஸியாகவே கிடைக்குது. கரியபவளம்னு கேட்கலாம், இல்லை மூசாம்பரம் சொன்னிங்கனாலும் இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் கொடுக்குறாங்க. இதே நீங்கள் வந்து ரெண்டு மூணு தடவை பயன்படுத்திக்கலாம். சின்ன பீஸ் நம்ம தான் எடுத்துக்க போகிறோம், ஃபுல்லாக எடுக்க போகிறது இல்லை. ஸோ இதில் வந்து ஒரு கால்வாசி பகுதி மட்டும் நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சின்ன துண்டு மட்டும் நான் இதிலேருந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதாவது உடச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த உடச்ச துண்டு பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நெக்ஸ்ட்டு அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். இந்த கிராம்பு வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்க வேண்டாம். இதை ஒரு இடிக்கல்ல சேர்த்து கொஞ்சமாக இந்த மாதிரி தட்டிட்டு லைட்டாக வந்து இடிச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். கிராம்பு ஆட் பண்ணுறதுனால தலையில் வந்து நீர் சேர்றது, தலைவலி வர்றது, ஹேர் டை போடும்போது சில பேருக்கு ரொம்ப நேரம் ஹேரில் வச்சுருக்க முடியாது. ஸோ அந்த பிரச்சனை இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இன்னுமே இந்த ஹேர் டை வந்து நல்ல டார்க் ஷேடு கிடைக்கும் நம்ம கிராம்பு யூஸ் பண்ணும்போது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். கருஞ்சீரக பொடி சேர்க்குறேன். ஒருவேளை உங்ககிட்ட கருஞ்சீரகம் பவுடராக இல்லைன்னா நார்மலாக கருஞ்சீரகம் வாங்கிட்டு நீங்கள் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இது கூடவே இன்னும் ஒரே ஒரு பொடி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஆம்லா பவுடர், நெல்லிக்காய் பொடி தான் ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த நாலுமே பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கிளாஸ் வாட்டர் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா இதை நல்லா திக்காக யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்த பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது உடனே யூஸ் பண்ண வேண்டாம், ஒரு ஒன் ஹவர் வரையும் அதை அப்படியே ஊற வச்சிடலாம். ஸோ நான் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். மினிமமாக ஒரு மணி நேரமாவது இந்த தண்ணியில் ஊற விடுங்க. நான் வச்சு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இருந்தாலுமே இந்த கரியப்பவளம் ஃபுல்லாக கரைஞ்சிருக்காது, கொஞ்சம் வந்து அடியில் நிற்கிது பாருங்கள். ஸோ இதை வந்து டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, இதை ஹீட் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு சூடுபடுத்துறதுக்காக நான் இந்த சொல்யூஷனை வந்து ஒரு இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கிறேன். இரும்பு கடாயில் பண்ணும்போது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து எந்த ஹேர்டையும் சொல்கிறது தான், நார்மலாக நம்ம வேறு ஏதாவது பாத்திரத்தில் பண்ணுறதை விட அயன் வெசலில் பண்ணும்போது அந்த ஹேர்டையோட கலரும் நல்லா பிளாக் ஆகும், முடியிலையும் பிடிச்சி உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
இந்த கடாய் அப்படியே நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து நல்லா இந்த கரியப்பவளம் வந்து ஃபுல்லாக கரையும். நம்ம வந்து சூடு பண்ண பண்ண நல்லா திக்காகவே இருக்கும். ஏன்னா தண்ணியும் நம்ம குறைவாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு மூணு நிமிஷம் போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். இது நல்லா கரைஞ்சி பார்த்தீங்கன்னா அதுவுமே நம்ம இரும்பு கடாயில் சேர்த்து பண்ணுறதுனால ப்ரௌன் கலரில் இருந்த அந்த லிக்விட் வந்து கம்ப்ளீட்டாக கருப்பாக மாறும். இப்போ பாருங்கள், அடியில் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஃபுல்லாக வந்து கரைஞ்சிருக்கு. ஸோ இந்த சமயத்தில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக கரைஞ்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த சொல்யூஷன் மட்டுமே பாருங்கள் எந்த அளவு கருப்பாக இருக்குது. இது நம்ம ஹேரில் பயன்படுத்துறதுனால சூப்பரான ரிசல்ட் தெரியும். ஸோ இது வந்து நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இல்லை நிறையா இருக்குது, இல்லை இப்போ தான் அங்கங்கே ஒன்று ரெண்டு நரைமுடிகள் தெரியுதுன்னா நீங்கள் வந்து இந்த வெறும் இந்த சொல்யூஷனை மட்டுமே வாரத்தில் ரெண்டு நாள்னு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றியோ இல்லை காட்டனில் தொட்டோ ஸ்கேல்ப்லலாம் அப்ளை பண்ணலாம். நிரந்தரமாகவே அந்த முடியெல்லாம் கருமையாக மாறும். ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேடு மாதிரி மாறி வரும். அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் நார்மல் ஹேர் கலருக்கு ஈக்குவலாகவே அது திரும்பும். ஸோ தொடர்ந்து அந்த மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். உங்களுடைய அந்த கிரே ஹேரோட நிறம் வந்து படிப்படியாக குறைஞ்சி நல்லாவே வந்து பர்மனெண்ட்டாகவே கருமையாக மாறும். பட் இப்போ வந்து இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக உடனே போட்ட உடனே நம்ம முடியெல்லாம் நல்ல கருகருன்னு மாறணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதே இரும்பு கடாயை நான் கொஞ்சமாக அலசி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து முதல்ல நம்ம சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி பொடி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி ஆட் பண்ணிக்கலாம். பிரிங்கராஜ் பவுடர் இது வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு சேர்க்க போகிறது மருதாணி பொடி, மூணு ஸ்பூன் மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சில பேருக்கு நிறைய நரைமுடி இருக்கும், லாங்காக இருக்கும் ஹேர், அதுக்கேற்ற மாதிரி இந்த அளவுகளை வந்து நீங்கள் கூட்டிக்கலாம். மருதாணி இலை, கரிசலாங்கண்ணி இலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த இலைகளை வந்து டேரெக்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் இந்த தண்ணி வச்சுலாம் அரைக்காமல் இந்த சொல்யூஷனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஹென்னா பவுடரும் ஆட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பவுடரும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க இந்த கரியப்பவளம் லிக்விட் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கலந்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போவே பார்க்க நல்லா டார்க்காக பிளாக் கலரில் இருக்குது. இது உடனே நம்ம யூஸ் பண்ண வேணாம். மினிமமாக ஒரு அஞ்சு மணி நேரம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா இந்த மருதாணி பொடியெலாம் இந்த கரியப்பவளம் சொல்யூஷனில் ஊறி கிடைக்கும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும் போதே ரிசல்ட் பார்ப்பீங்க. நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு இந்த லிக்விட் கொஞ்சமாக இருக்குது, ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போல் மீந்திருக்கு. நம்ம இதை ஊற வச்சுட்டு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த சொல்யூஷனை இன்னும் கொஞ்சமாக ஆட் பண்ணி கூட கலந்துக்கலாம், ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா. இப்போ இந்த ஹேர் டையை க்ளோஸ் பண்ணி வச்சு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது இப்போ இரும்பு கடாயில் ஊறி இன்னும் வந்து நல்ல கருகருன்னு இருக்கும். ஸோ ஹேரில் அப்ளை பண்ணும்போதும் நல்ல நரைமுடிகள்லாம் பிடிச்சி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எலுமிச்சை சாறு வந்து பிழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை லெமன் ஜூஸ் கோல்டாகும் சேராதுன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்ட பிறகு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஹேர் டை அப்ளை பண்ணும்போது ஹேர் நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆயிலி ஹேராக இருக்கக்கூடாது. ஸோ நல்லா வந்து செக்ஷனாக பிரித்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிரே ஹேர்லலாம் படுற மாதிரி கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக க்ளவுஸ் இல்லைன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணி போடுங்க. உங்கள் ஃபிங்கர்ஸில் அந்த நெகத்துக்கு இடையிலலாம் போச்சுன்னா அந்த கருப்பு வந்து அப்படியே ஒட்டிடும், சீக்கிரத்தில் போகாது. ஃபுல்லாக அப்ளை பண்ண பிறகு ஒன்றரை மணி நேரம் வரையும் அப்படியே விடலாம். அதுக்கப்புறமா எந்த விதமான ஷாம்போ ஷேக்கா எதுவுமே போட வேண்டாம். வெறுமனே தண்ணி வச்சு முடியை அலசிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது சூப்பராகவே ரிசல்ட் தெரியும். கண்டிப்பாக வந்து இதை வாரத்தில் ஒரு நாள்னு ஸ்டார்டிங்கில் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரையும் கூட அந்த கலர் நிற்கும். படிப்படியாக நான் சொன்ன மாதிரி இந்த கரிய பவளம் வந்து நல்ல நிரந்தரமான சேஞ்சஸை வந்து உங்கள் முடியில் கொண்டு வரும். உங்களுடைய அந்த வெள்ளை முடிகள் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ப்ராசஸில் பயன்படுத்துங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.